கிரகணம் என்பது அறிவியலில் மட்டுமின்றி ஆன்மீகத்திலும் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என வருடத்திற்கு 4 அல்லது 5 கிரகணங்கள் நிகழும். கிரகணம் நிகழும் சமயத்தில் அனைத்து கோவில்களிலும் நடை சாத்தப்பட்டிருக்கும். கிரகண காலத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்பதால் இந்த சமயத்தில் மந்திர ஜபம் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். கிரகணத்தன்று என்ன செய்ய வேண்டும், எவற்றை எல்லாம் செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்று சில விதிமுறைகள் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படுகிறது. இவற்றை முறையாக பின்பற்றுவதால் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து நம்மை காத்துக் கொள்ள முடியும். சூரிய கிரகணம், மகாளய அமாவாசை இவை இரண்டுமே இந்து சமயத்தில் மிக முக்கியமான நாட்களாகும். ஆனால் சூரிய கிரகணம் அன்று மகாளய அமாவாசையும் இணைந்து வருவதால் எப்படி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்க வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும், எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுப்பது என்ற குழப்பம் எழுந்துள்ளது. இந்த ஆண்டு கடைசி கிரகணமாக சூரிய கிரகணம் செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ உள்ளது. அன்றைய தினம் மகாளய அமாவாசையாகும். இதில் மற்றொரு சிறப்பு என்னவென்றால், ஆண்டில் இரவு பகல் இரண்டும் சமமாக இருக்கும் நாள் செப்டம்பர் 21 தான். இதனால் அன்றைய தினம் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் கடக்கும் போது பிறை வடிவில் சூரியனை காண முடியும். சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு 10:59 மணி துவங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 03:23 மணி வரை கிரகணம் தொடரவுள்ளது. நள்ளிரவு நவம்பர் 1 மணிக்கு கிரகணம் உச்சமடையும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்திய நேரப்படி இரவு நேரத்திலேயே சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் இந்த கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. அதனால் மகாளய அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுப்பவர்கள் செப்டம்பர் 21ஆம் தேதி காலை சூரிய உதயத்திற்கு பிறகு காலை 6 மணி முதல் 11 மணி வரையிலான நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். இரவு 09:30 மணிக்கு முன்னதாக விரதத்தை நிறைவு செய்துவிட வேண்டும். அமாவாசை அன்று இரவு சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் அன்றைய தினம் கோலு பொம்மைகளை அடுக்குவதை தவிர்க்க வேண்டும். செப்டம்பர் 22ஆம் தேதி காலை கிரகணம் நிறைவடைந்ததும் மஞ்சள் மற்றும் கல் உப்பு கலந்த நீரில் குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வழக்கமான பூஜைகளை நிறைவு செய்த பிறகு கோலு படிகளை அடுக்கி அதன் பிறகு பொம்மைகளை வைக்க வேண்டும்.